வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ரிப்பன் பகோடா பண்ண போகிறோம். இது பல வழிகளில் பல மெத்தடில் பண்ணலாம். நான் பண்ணுறது இன்றைக்கி ஒரு ஒன் ஆஃப் the method. இப்போ நான் இதில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இப்போ என்ன மெஷர்மெண்ட் எடுத்துன்னு இருக்கிறேன்னாக்க, பொட்டுக்கடலை மாவு ஒரு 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 கப்பு பொட்டுக்கடலை நீங்கள் எதில் எடுத்துக்கிறீங்களோ அதில் அழாக்கு டம்ளர் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கல்ல பொட்டுக்கடலை மாவு, ரெண்டு அழாக்கு ரெண்டு கப்பு வந்து கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், பெருங்காயப்பொடி, உப்பு இதெல்லாம் போட்டாச்சு. இதில் நான் எள்ளெல்லாம் போடலை. இப்போ நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இந்த சுட்ட எண்ணெய் இந்த பாருங்க, இதை வந்து இதில் கொஞ்சம் நான் விடுறேன். அதுக்கப்புறம் வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்கலாம், வெண்ணெய் இல்லைன்னா நெய்யை போட்டுக்கணும். நான் வந்து இப்போ நெய் போட்டுக்கிறேன். நெய் வந்து இந்த மாரி ஸ்பூனால் இந்த ஒரு ஸ்பூன் போட்டுட்டா போதும், இதுக்கு மேலே தேவையில்லை. அதுக்கு மேலே நீங்கள் போட்டுட்டேன்னா அது இதுவாகிடும், புழியும் போது பிரிஞ்சு வந்துடும், தூள் தூளாக போயிடும், பொசிஷன் கரெக்டாக வராது உங்களுக்கு. இப்போ இதை வந்து இந்த மாவை நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த முதல்ல இந்த நெய் காய்ச்சி விட்ட எண்ணெய் இதெல்லாம் இந்த மாவில் இப்படி நல்லா பெசரிண்டாக்க இந்த ப்ரெட்டு க்ரம்ஸ் மாரி வரும். ஈவனாக இந்த மாவோட ஈவனாக இந்த வெண்ணெய் எண்ணெய் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். அதனால் நம்ம இந்தமாரி பண்ணுறோம். இப்போ இதுவாகிடுச்சு. இப்போ நான் அடுப்பை கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து தேவையான அளவுக்கு ஜலத்தை விட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன். ஜலம் நிறைய விட்டுடக்கூடாது, திட்டமாக விட்டு விட்டு பிசைங்க. இதில் வந்து நிறைய மெத்தடில் பண்ணலாம். பொட்டுக்கடலை மாவு இல்லாமையும் பண்ணலாம், அரிசி மாவை குறைச்சி கடலை மாவை கூட வச்சும் பண்ணலாம், இல்லை கடலை மாவை கூட போட்டு அரிசி மாவை கம்மியாக வச்சும் பண்ணலாம். புழுங்கரிசி, இட்லி புழுங்கரிசி இருந்ததுன்னா அதை ஊற வச்சு கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ, நிறைய இருந்தால் கிரைண்டர், கம்மியாக இருந்தால் மிக்சி, அதில் போட்டு அரைச்சி அதுவும் பண்ணலாம். புழுங்கரிசி ரிப்பன் பக்கோடான்னுட்டு அதுவும் பண்ணுவாள். செட்டிநாடு சைடில் அவள் ஒரு மாதிரி பண்ணுவாள், அவள் ஒரு மெத்தடில் பண்ணுவாள். தஞ்சாவூருக்கு பிராமணா அவள் ஒரு மெத்தடில் பண்ணுவாள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவா. பிஸ்னஸ் சென்டரில் அவள் ஒரு மாரி பண்ணுவாள். இதுலேயே பழைய நிறைய மாடலில் நம்ம பண்ணலாம்.
இந்த எண்ணெயை சுட்ட எண்ணெயை கொஞ்சோண்டு காய்ச்சி விட்டுக்கிறது நல்லா கரகரன்னு வரும். அதுக்காக நம்ம காய்ச்சி விட்டுக்கிறோம். அதேமாரி பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதை நல்லா சலிச்சுக்கணும். சலிச்சுன்றதுக்கு அப்புறம் தான் இந்த மாவோட போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணலைன்னா இந்த ரிப்பன் மா மாவோட கண்ணில் வந்து அதை அடைச்சின்னு விடும். அதுக்கப்புறம் அது வந்து குச்சி குச்சியாக வரும், ரிப்பன் பக்கோடா மாரி வராது. ஈர்க்குச்சி மாரி, இந்த குச்சி சிப்ஸ் மாரி ஈர்க்குச்சி மாரி வந்துடும். மாவு அதுவே நல்லா பிசைய பிசைய வெண்ணெய் மாரி திரண்டு வந்துடும். நிறைய மாவும் போட்டு பிசைஞ்சிக்காதீங்க, மாவு வந்து புளிச்சு போயிடும் அப்புறம். இப்போ வந்து இந்த மாவு பிசைஞ்சாச்சு. பாருங்க, மாவு இந்த பக்குவத்தில் பிசையணும். இப்போ இதை நம்ம குழலில் போட்டு புழிய வேண்டியதான். நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ வழக்கம் போல் இந்த எண்ணெய் பட்சணங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வெடிக்காமல் செதறாமல் இருக்கணும். அதுக்காக பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நம்ம பண்ணணும். இப்போ குழலில் மாவை நிரப்பியாச்சு. இப்போ இதை நான் வந்து பண்ண போகிறேன். இப்போ பொரிஞ்சு எடுத்து இதை நம்ம எடுத்து விடுவோம். எடுத்துட்டு இன்னொரு எடு பொரிஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
எரியும் சொல்லி போடல.
நம்ம என்ன செகண்ட் ரவுண்டு புழிஞ்சாச்சு, வேகட்டும். இந்த மாதிரி கரகரன்னு சவுண்டு வரணும். இன்னொன்று வெந்தோடனே எடுத்துகிட்டு சொல்கிறேன். இப்போ இது ரெண்டாவது ரவுண்டு வெந்துடுத்து, நம்ம எடுத்துடுவோம்.
சென்னையில் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் ஒரு ப்ரீமியமான வீடு.
இப்போ அடுப்பு அணைஞ்சு போயிட்டு நான் அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன்.
ஃபுல்லாக ஏஏஜி பிளாக் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. வீட்டுடைய லிவிங் ஹாலில் என்டர் ஆனதுமே ஒரு அழகான டோர் இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க.
அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபில் டஃபன் கிளாஸ் ப்ளஸ் சீலிங் பண்ணி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
இது நிறைய டைப் ஆஃப் மெத்தடில் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க.
ஒரு ஸ்டைலிஷ் stair case full and full steel plus wooden ஃப்ளோரிங்கில் பண்ணியிருக்காங்க.
நன்றி, வணக்கம்.